சக்கேயுவிடம் பணம் இருந்தது. ஆனால் உள்ளத்திலே ஒரு விதமான வெறுமை இருந்திருக்க வேண்டும். இயேசுவை பார்ப்பதிலே ஆர்வம், அந்த ஆர்வம் அவரை மரத்தின் மீது ஏற வைத்தது. இயேசுவும் அவர் உள்ள உணர்வை அறிந்து கொண்டு, இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். இயேசு அவரிடம் சொல்லவில்லை, நீ பாவம் செய்து விட்டாய், மன்னிக்கிறேன் என்றெல்லாம். ஆனால் அவருடைய உள் உணர்விலே இயேசு அழைத்த பொழுது தன் நிலையை உணர்கிறார். தவறு செய்திருந்தால் அதை திருத்திக் கொள்கிறேன் என்கிறார். இது ஒரு ஆன்மீக பயணம். எது நிலையானது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதெல்லாம் பல நேரங்களிலே உலகம் சார்ந்ததாக இருக்கும். பணம், பொருள், பதவி, புகழ், பட்டம், இடம், சில சமயங்களிலே மனிதர்கள் கூட. அது எல்லாம் நிறைய இருந்தும் உள்ளத்திலே வெறுமை இருந்தால் அங்கே நாம் கடவுளை காணவில்லை என்ற அர்த்தம். நம் உள்ளத்திலும் ஆன்மாவிலும் இருக்கிற கடவுள் இயேசு நம்மை முழுமையாக்குவார். அதை உணர்ந்தால் தவறுகள் இருந்தாலும் திருத்திக் கொள்வோம், புது வாழ்வு காண்போம். சக்கேயனுடைய வாழ்வு நமக்கு ஒரு முன் உதாரணம். இயேசு நம்மிலே செயல்பட நம்மை அர்ப்பணிப்போம், இயேசுவிடம் கையளிப்போம். பிறகு தவறுகள் நீக்கப்பட்டு திருந்தி உண்மையை நோக்கி, நிலை வாழ்வை நோக்கி, நல்லதை நோக்கி, தேவையானதை நோக்கி நகர்ந்து போவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.